நேற்று இந்த ஊர்ல நடந்த தீ விபத்துக்கு காரணம் யாரு என்னன்னு யாருக்காவது தெரிஞ்சா அதை இங்க தைரியமா சொல்லலாம். நாங்க தீவிரமா நடவடிக்கை எடுப்போம். இந்த ஊர்ல சில பெரிய மனிதர்கள் இந்த மாதிரி நாச காரியங்களை பொழுதுபோக்கா செய்யறாங்கன்றது டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியும். ஆனா அதுக்கு தகுந்த ஆதாரம் கிடைக்கல. இப்ப நடந்த இந்த சம்பவத்துக்கு பண்ணை ஏஜென்ட் சொக்கநாதன் தான் காரணம்னு டிபார்ட்மெண்ட்டுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அது உண்மைதானான்னு தெரியணும். மிஸ்டர் தர்மலிங்கம், நீங்க இந்த ஊர் நாட்டாமக்காரர். உங்க ஸ்டேட்மெண்ட் இங்க வேல்யூ அதிகம். நீங்க சொல்லுங்க, இந்த தீ விபத்துக்கு காரணம் என்ன? யாரா இருக்க முடியும் நீங்க நம்புறீங்க? பிளீஸ்.
இது வரைக்கும் எங்க கிராமத்தை அந்த மகமாயி தான் காப்பாத்திட்டு வந்தா. எங்க ஊருக்குள்ள போலீஸ் வர்றது இதுதானுங்க முதல் தடவை. எங்க ஊர்ல யாருக்கும் ஒருத்தர் மேல ஒருத்தர் விரோதம் கிடையாதுங்க. திருவிழா நடந்தது, புள்ள குட்டிங்க பட்டாசு வெடிச்சது, அதனாலதான் இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி யார் மேலேயும் ஆபாண்டமா பழி சொல்றதுக்கு நான் விரும்பலைங்க.
சோ இந்த விபத்து தற்செயலா நடந்தது நீங்க சொல்றீங்க. ஆல்ரைட், உங்க ஸ்டேட்மெண்ட் எழுதி அனுப்பிச்சிருங்க. பட் ஒன் திங், எந்த நேரமும் எங்க டிபார்ட்மெண்டோட உதவி உங்களுக்கு கிடைக்கும். வரேன்.
என் வாக்கு மூலம் உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கும்னு நினைக்கிறேன். தண்டிக்கிறதுனால எந்த தவறையும் உணர்த்த முடியாது. மன்னிக்கிறதன் மூலியமா மிருகமா இருந்தவனை கூட மனுஷனா மாத்த முடியும். நான் அடிக்கடி சத்தியம் சத்தியம்னு சொல்வனே, அதுக்கு இதுதான் அர்த்தம். வாங்க எல்லாம்.
வடிநாயகா, இவன் தான் தீ வச்சான்னு ஒரு வார்த்தை சொல்லி இருந்தா அஞ்சு வருஷம் உள்ள போயிட்டு வெளியே வந்து நிம்மதியா இருந்திருப்பேனே. அதை விட்டுட்டு அந்த தர்மலிங்கம் என்ன மன்னிக்கிற மாதிரி மன்னிச்சுட்டு அவன் ஊர்ல பேர் எடுத்துட்டானே, யா பேர் எடுத்துட்டானே.
இத ஒன்ன செய்ய, கையில ஓட்ட விழுந்துற போகுது.
உம் எனக்கு ஒரு காலம் வராம இருக்க போகுது.
I doubt. நீ தேற மாட்ட சொக்கா. ஊருக்குள்ள உன்னை தர்ம அடி அடிச்சு தான் கொல்ல போறான்.
குடிக்கிற தண்ணியில வெட்டி வேர் போடாத நாளே இருக்கக்கூடாது, புரியுதா? நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு எந்த காரணம் கொண்டு கெட்ட பேர் வரக்கூடாது. அம்மா மூஞ்சி சொல்லிக்கூடாது. ஓடு ஓடு. ஒண்ணு விடாம எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டுறா. வீட்டுல வேண்டாத சாமான ஒண்ணு இருக்கக்கூடாது, புரியுதா? அவர் ஏடா பாக்குற? ஆறுதெல்லாம் அப்புறம், பொருட்கள் முதல்ல ஓடு.
சத்திரமா சாவடியா நடுக்கூடத்துல சீட்டா?
ஏன்டா தொண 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 பேசிட்டு இருக்கிற? உன்னால சேர்ந்ததை பிரிச்சு விட்டு தொலைச்சேன்.
சேர்க்கையே சரியில்லை. யார சேர விட்டீங்க, எங்க சேர விட்டீங்க? சீட்லயும் பிரிச்சாச்சா?
கமன்றா ஆட்டம் கட்டு போகுது.
ஆட்டத்தால நீ கட்டது பத்தாது, இப்ப ஆட்டமே கெட்டு போச்சா? யோ வக்கீலு, அம்மா உத்தரவு, வீடெல்லாம் தொடங்கி சொல்லி. காலடியா எடியா கால.
நான் எங்கடா கால கீழே வச்சிருக்கேன், மேலதானே வச்சிருக்கேன்.
உன்னைத்தான் நான் சொல்ல முடியும், மத்தவங்க எல்லாம் அவங்கவங்களா புரிஞ்சுக்கணும்.
ஓஹோ, சொக்கம் காலை சொல்றியா?
பின்ன உன் கால என்னைக்கு ஜெரிக்க போறேன்னு இருக்கு.
எழுந்திருச்சு வந்தா என்ன ஆகும் தெரியுமில்ல?
சொக்கா, நான் நிறைய விட்டுருக்கேன், பாதியில போகாத ஆடு.
யோ பிஏ பிஎல் எழுந்து வந்தா என்ன ஆகுன்னு தெரியும்னு கேட்ட உடனே எனக்கு ஒண்ணு கவனத்துக்கு வருது. சேலம் பக்கத்துல பொட்டுரட்டிப்பட்டிங்கிற கிராமத்துல வரதன் வரதன் ஒரு பெரிய ரவுடி. அவனுக்கு ஊருக்கு வெளியே ஜாக பாரம் ஏத்துற வண்டி ஒண்ணு தாண்டப்படாதவன உடனே குரல் கொடுப்பான். வண்டியில் இருக்கிறவங்க பார்த்துட்டு ஐயோ வரதன் தானா கவனிக்கவே இல்லை இந்தாங்க அப்படின்னு அஞ்சோ பத்தோ கையில கொடுத்துருவாங்க. இப்படியே பொழப்பு. பல நாள் ஒரு வண்டி பார்த்து குரல் கொடுத்தான். அந்த வண்டிக்காரன் ஊருக்கு புதுசு, எட்டி பார்த்தான். என்னடா பாக்குற, நான் ஒருத்தர் இருக்கிறது கவனிக்கல அப்படின்னா. என்னத்த கவனிக்க சொல்றேன்னா அவன் அதுக்கு இவன் இல்ல இதான் வரதன்.
யாரு? நம்ம வரத ஆ
அஞ்சோ பத்தோ கொடுக்க வேண்டியதானடா அப்படின்னா. கொடுக்கலன்னா என்ன பண்ணுவேன்னா அவன், டேய் எழுந்து வந்தா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னா வாயன்ட்டான். அதுக்கு நம்ம வரதில்ல, அது ஏண்டா டேய் இந்த பக்கம் நீ மறுபடியும் வராமையா இருக்க போற, அப்ப பார்த்து போனானே.
அட முண்டம், எந்திரிச்சு போய் உதைக்க வேண்டியதானே.
அவனுக்கு தான் காரே இல்லையே, இருந்தா தானே போய் அடிக்கிறதுக்கு.
இப்ப எதுக்கு சொன்ன இத?
எதுக்குன்னா நான் எழுந்து வந்தா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு எல்லாரும் கேட்டக்கூடாது.
இவர் கேட்கலாமே, கால் இருக்க
கால் இருந்தா என்ன பண்றது, பல்ல பிடிங்கிட்டாங்களே.
பதவி போச்சுன்றியா?
எல்லாத்தையும் லேட்டா புரிஞ்சுக்க வேண்டிய. இந்த பாரு, ஒரு முக்கியமான ஆள் இந்த வீட்டுக்கு வரப்போகுது, அதனாலதான் இவ்வளவு ஏற்பாடெல்லாம்.
இவர் முக்கியமான ஆள் இல்லையா?
சும்மா அவரை பத்தி அவன் நொந்து போய் உட்கார்ந்திருக்காரு. இந்த பாரு, உனக்கு என்ன, யாரு வந்தா என்ன யாரு போனா என்ன, நாம இருப்போம் ஆம்பிடுதே.
Sacrifice is my service, service is the only motto.
அப்படின்னா என்ன தம்பி அர்த்தம்?
தியாகமே எனது சேவை, சேவைதான் எனது லட்சியம்னு அர்த்தம். எங்க அண்ணனுக்காகவே உருவான வரிகள்.
பெரிய பண்ண வீட்டுக்கு போய் அந்த பத்திரத்தை வாங்கிட்டு வாடான்னு சொன்ன, இங்க பொம்பளை கூட உட்காந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்க.
அத அண்ணிக்கிட்டே சொல்லிட்டேங்க.
என்ன சொன்ன?
தம்பி உங்களே போ சொல்லுதுங்க.
என்னையா? யாரா இவன்? உழுகிறவனுக்கே நிலம் சொந்தம்னு பண்ணையாரம்மா சொல்லிட்டாங்க. அதுக்காக ஊரே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. நானும் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துட்டேன். அவன் பத்திரத்தை இங்கிலீஷ்ல டைப் பண்ணி வச்சிருப்பான், அத்தனையும் படிச்சு என்னால புரிஞ்சுக்க முடியாது. அதனால தான் உன்ன போக சொல்றேன். போற அந்த சொக்கனை அதை ஏதாவது தில்லுமுல்லு பண்ணிட போறான். ஏப்பா, நீ பல பேர் வாழ்க்கையோட பிரதிநிதியா போற, பார்த்து நிதானமா நடந்துக்க. அவனுக்கு நீங்க வக்காலத்து வாங்குறீங்களா? சின்ன பிள்ளை மாதிரி அவனுக்கு செல்லம் கொடுத்துக்கிட்டே இருக்க, ஒரு நாளைக்கு என் பேச்சே கேட்க மாட்டான்.
இருபது வருஷம் ஆச்சு, இன்னுமா சண்டை நிக்கல. இதுக்கு தான் கால காலத்துல ஒண்ணு பிறக்கணுங்கிறது.
பிறக்கிற வயசு அது, மறக்கிற வயசு. என் தம்பி ஒருத்தன் பிறந்திருக்கான போதாது, அவனை படிக்க வைக்கிறதுக்குள்ள நான் பட்ட பாடு என் குடல் அறுந்து போச்சு.
என்னது இன்னுமா அந்த இருமல் நிக்கல? சீமா வைத்தியரை பாத்தியா, உடம்புக்கு என்னன்னு சொன்னாரு?
எனக்கு ரத்த கொதிப்பு அதிகமா இருக்கிறதா சொல்றாரு.
ரத்த கொதிப்பா?
ஆமா, அவரை பார்க்க போகும்போது நான் கொஞ்சம் வெள்ளையும் சள்ளையுமா போயிட்டேன். நான் என்னமோ பெரிய பணக்காரன் நினைச்சுக்கிட்டு அந்த பணக்கார வியாதி எனக்கு இருக்கிறதா சொல்லிட்டாரு.
சும்மா விளையாடாத, உடம்ப கவனிச்சுக்கோ. சின்ன விஷயத்துக்கெல்லாம் உணர்ச்சி வசப்படாத, நமக்கு உடம்பு தான் முக்கியம்.
இது என்ன வயலா வளம் குறையாம இருக்கிறதுக்கு?
ஆனா உனக்காக இல்லப்பா, எங்களுக்காக. உன்னை நம்பி இந்த ஊரே இருக்கு.
தாத்தா, இப்ப சொன்னீங்களே, ஏற சுமக்க வேண்டிய இந்த தோல்ல ஊரை சுமக்க வேண்டிய உன்னதமான பொறுப்பு ஆண்டவன் என்கிட்ட ஒப்படைச்சிருக்கான். ஒருத்தன் என்னை பார்த்து போடா நாய என்ன நான் பொறுத்துக்குவேன். ஆனா நன்றி கட்டவனேன்னு சொன்னான்னா அந்த நிமிஷமே தூக்கு மாட்டிட்டு செத்துக்குவான்.
அடே அதை விடப்பா. அடடே, நான் வந்த விஷயத்தை மறந்துட்டேன். ஏமா இன்னைக்கு என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை.
அப்ப ராகுகாலம் போயிருக்கும்.
ஏன் நிக்கிற? வெத்தலை பாக்க கொண்டாய,
பரவாயில்லையே, என் பேர நான் பேச போற விஷயத்தை பூட்டகமா புரிஞ்சுக்கிட்டு வெத்தலை போட்டு சொல்றாரு. இந்தா வெத்தலை பாக்க மாத்திக்கும்.
வெத்தலை பாக்க மாத்திக்கிறதா? எதுக்காக?
எதுக்காகவா? குமரனுக்கும் வாணிக்கும் கல்யாணம், அதனால இன்னைக்கு நிச்சயம் பண்ணிக்கணும்.
குமரனுக்கு கல்யாணமா? இப்பவா?
நல்லா சொன்னிய. உனக்கு நாங்க பதினாலு வயசுல கல்யாணத்தை பண்ணிட்டோம், அவனுக்கு இருபத்தி நாலு வயசாச்சு. வாணிய தொட்டில்ல போடுறது நீ என்ன சொன்ன? ஏன் தம்பி கொண்டாட்டி ஏன் தம்பி கொண்டாட்டி நீ உரிமை கொண்டாடி இல்ல. அதனால வர்ற வெள்ளிக்கிழமை நம்ம அம்மன் கோயில்ல வாணிக்கும் குமரனுக்கும் கல்யாணம். வெத்தலை பாக்க மாத்திக்கோ.
தேவரையா ஐயா வணக்கம்.
வாங்க வாங்க, என்ன சமாச்சாரம்?
ஐயா இன்னைக்கு வர சொன்னீங்க.
ஓஹோ, உங்க பொண்ணுக்கு தலைப்பிரசவம்னு சொன்னீங்கல்ல, பணம் கேட்டீங்கல்ல?
ஆமாங்க
ஆஹா, உட்காருங்க. இதோ வந்து சுவாமி, நம்ம ஓதுவார் மகளுக்கு தலைப்பிரசவமா பணம் வேணும்னு கேட்டாரு. நெல்லு வித்து பணம் வருமேன்னு நினைச்சு நானும் தர்றேன்னு வாக்கு கொடுத்துட்டேன். இருந்த நெல்லையெல்லாம் தீ விபத்துல ஏழைகளுக்கு கஞ்சி காய்ச்சி ஊத்திட்டோம். அதனால உன் சங்கிலியில ஒண்ணு கழட்டி கொடு.
எங்க நாளைக்கு வேணும்னா ரொக்கமா புரட்டி கொடுத்துடலாமே.
அவர் இன்னைக்கு வேணும்னு கேட்கிறாரு.
அதுக்கு இல்லைங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆச்சேன்னு.
சிவகாமி, மத்தவங்க வாழணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் வெள்ளிக்கிழமை தான் அள்ளி அள்ளி கொடுக்கணும். நம்மளால அள்ளி கொடுக்க முடியாது, கழட்டியாவது கொடுப்போமே. என்ன இதுக்கு போய் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்க? பெரிய இது பொதுவா இந்தாங்க. என்ன யோசனை பண்றீங்க? இதை வித்து செலவு பண்ணுங்க.
ஐயா, சொன்ன வாக்கையும் உங்க வாசலுக்கு வந்த ஏழைகளையும் கைவிடாம காப்பாத்துறீங்க. நீங்க என்னைக்குமே நல்லா இருக்கணுங்க.
பரவாயில்ல போங்க.
ஐயா நான் வர்றேங்க.
ஆமா, கஷ்டம்னு வந்தா காப்பாத்தணும், உதவின்னு வந்தா உயிரே கொடுக்கணும்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். ஒரு சின்ன சங்கிலியை கேட்டதுக்காக உம்முன்னு பாக்குறீங்க. கழுத கழுத கழுத.
நீ எவ்வளவுதான் திட்டுனாலும் உன் பெருந்தன்மையை பார்த்து அவ சந்தோஷம் தான் படுவான். ஆமா, கல்யாணத்தை பத்தி பேசி போட்டு கோச்சுக்கிட்டா எப்படி? நாலு நெருக்க வீட்டுல இருக்கு மனவன் பேசி முடிப்போம்.
இந்த பாருங்க, உங்களுக்கு தேவையான வேலையெல்லாம் நீங்க தான் கவனிக்கணும். அந்த பொறுப்பெல்லாம் என் தலையில சுமத்த வேண்டாம். உழுதவனுக்கு நிலத்தை வாங்கி கொடுக்க வேண்டிய பெரிய பொறுப்பு என் தலையில கட்டியிருக்காங்க. நான் அதை பார்ப்பனா இதை பார்ப்பேன்.
வாங்க. அது பொம்மைங்க, நீங்க மேல இருங்க.
வாங்க.
வாங்க வாங்கன்னு வந்து கூட்டி போற அளவுக்கு இருக்குன்னா இனிமே இவர் அனுசரிச்சா தான் நம்ம கரண்ட் உத்தியோகம் நிலைக்கும் போல் இருக்கு. உத்தியோகம் நிலைக்கட்டுமே.
முதல்ல உங்க உதவிக்கு நன்றி.
அது என் கடமை. உங்களுக்காக நான் எதையும் கொடுக்க தயாரா இருக்கிறேன்.
நீங்க தயாரா இருக்கலாம், ஆனா நான் ஐ மீன் நாங்க ஏத்துக்க தயாரா இல்லையே.
ஏன் அப்படி சொல்றீங்க?
எங்களுக்கு கொடுத்துட்டு கடைசியில நீங்க ஏழை ஆயிடுவீங்க, நாங்க பணக்காரங்களாயிடுவோம்.
ஓ, எனக்கும் உங்க கூட ஏழையா வாழத்தான் ஆசை.
நோ நோ, அப்படி ஆசைப்படாதீங்க. It's an illusion. எளிமையா வாழலாம், ஆனா ஏழ்மையா வாழ வேண்டாம்.
இப்படி வலுவுல நான் வந்தாலும் இன்டைரக்டா என்ன ஒதுக்கியே பேசுறீங்களே. உங்க கூட என்ன சேர்த்துக்க கூடாதா? ஏன் சிரிக்கிறீங்க?
இல்ல, வார்த்தைக்கு வார்த்தை உங்க உங்கன்னு சொல்றீங்களே, அத நினைச்சு சிரிச்சேன். உங்களுக்கு தான் எவ்வளவு பிரியம் இந்த ஊர் மேல.
ஏங்க, நான் ஏதாவது தப்பா பேசிட்டேனா?
நோ நோ, உங்ககிட்ட பேச கத்துக்கணும். As a matter of fact, chess போர்ட்ல விளையாடுற மாதிரி உங்க கூட பேசுறது நான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். I'm sorry, வந்த விஷயத்த பேசாம நான் எதையோ பேசிட்டு இருக்கேனே. நிலப்பத்திரங்களை தர்றதா சொன்னீங்களா? அதை வாங்கிட்டு வர சொல்லி அண்ணன் அனுப்பிச்சாரு. உடனே வரணும்னு அவர் உத்தரவு.
ரெடியா இருக்கு, கொண்டு வர.
இவ பேச்ச வச்சு எடை போட முடியுது, போக்க வச்சு புரிஞ்சுக்க முடியலையே. இவ விசித்திரமான பொண்ணா இல்ல விபரீதமான பொண்ணா? I can't judge her.
ஆமா, படிக்க ஃபாரின் போறதுக்கு தான் உங்க அண்ணனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்க. சரி, இங்க வரத்துக்கும் என் கூட பேசுறதுக்கு கூடவா உங்க அண்ணனோட உத்தரவு தேவைப்படுது?
ஆமாங்க, நான் எது செஞ்சாலும் எங்க அண்ணன் சொல்படிதான் செய்வேன்.
ஐ see. இந்தாங்க பத்திரம்.
ரொம்ப நன்றி.
மிஸ்டர் குமரன், நான் உங்களை பத்தி என் எண்ணத்தை சொன்னேன். என்னை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க.
நல்ல பொண்ணு, நல்ல குணம், நல்ல படிப்பு, இதெல்லாம் ஒன்னா சேர்றது ரொம்ப அபூர்வம். இதோட அழகும் சேரணும்னா அதுக்கு உண்மையிலேயே கொடுத்து வச்சிருக்க வேண்டாம். இதெல்லாம் காட்ஸ் கிஃப்ட். உங்களை அடைய போறவர் ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
அந்த அதிர்ஷ்டசாலி எப்படி இருப்பார் தெரியுமா?
<laughs> எனக்கு எப்படி தெரியும்?
வாங்க, you must see. அங்க பாருங்க.
<laughs> கண்ணாடியால எதிரில் உள்ள உருவத்தை தான் பிரதிபலிக்க முடியுமே தவிர உள்ளத்தை ஊடுருவி காட்ட முடியாது.
மிஸ்டர் குமரன், என்னை சுத்தி இருக்கிற பயங்கரத்திலிருந்து தப்பிக்க எனக்காக நான் தேர்ந்தெடுத்திருக்கிற ஆண்மகன் நீங்க தான். உங்களை அடையறதுக்கு மகமாய் கிட்ட வேண்டாத நாளே இல்லை. தயவு செஞ்சு மறுக்காம என்ன உங்க மனைவியா ஏத்துக்குவீங்களா? ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? சொல்லுங்க குமரன்.
மிஸ்டர் குமரன், என்னங்க?
அவன் போயிட்டாமா? நீ அழகா உருக்கமா சொன்ன, கேட்காம போயிட்டானே மாடே. கௌரி, வயசாயிட்டதுனால என் மூளை ஸ்லோவா ஒர்க் பண்ணிருச்சு. எனக்கு இப்பதான் தெரியுது. ஏமா கல்யாண ஆசை வந்தா எங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருக்க கூடாது? சொல்லி இருந்தா சுயம்பரமே நடத்தி இருப்பேனே. ஏன் இதே பயலை கொண்டு வந்திருப்பேனே. இப்ப உன்னை சீப்பா பேசிட்டு போயிட்டானேம்மா. இத பாரு, எப்பவுமே நம்ம விட ஏழைக்கு முன் யோஜனை ஜாஸ்தி. அவனை மறந்துடுமா. ஐயோ பாவம்,
மாமா,
அவன் உனக்கு கிடைக்க மாட்டாமா.
என் குணம் உங்களுக்கு நல்லா தெரியுமில்ல? நான் ஆசைப்பட்டது எதுவா இருந்தாலும் அதை எப்படியாவது அடையாம விட மாட்டேன். இதே குமரனை மணமகனாக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறேன். ஆர்த்தி தட்டோட எதிர்பார்த்து காத்துட்டு இருங்க.
என்ன எல்லாரும் என்ன வரவேற்கிறீங்க? நீங்க எல்லாம் எங்க வந்தீங்க?
உங்களை எதிர்பார்த்து தான் நாங்க இருக்கிறோம்.
நானும் அதான் எதிர்பார்த்துக்கிட்டு நிக்கிறேன்.
ஏன் நிக்கிறேன்? உட்காருங்களே.
அதுக்கு இல்லையா, தம்பிய பத்திரம் வாங்கிட்டு வரதுக்காக அனுப்பிச்சேன், அவனுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்றேன்.
அச்சோ, நாங்க பத்திரத்துக்காக இங்க வரல. குழந்தை வாணிக்கும் குமரனுக்கும் நடக்க போற கல்யாணத்தை பத்தி.
ஓஹோ, அதுக்குள்ள உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சா?
இன்னும் நாலு தடவை தான் பாக்கி இருக்கான். குழந்தை வாணி சொல்லிட்டே ஓடிட்டு இருக்கா. நட்டாமே, சின்ன விண்ணப்பம்.
என்ன?
உங்களுக்கு இப்போதான் நாற்பது வயசாருது, அறுபதுக்கு இன்னும் இருபது வருஷம் இருக்கு. அதுக்குள்ள உங்க தம்பி கல்யாணத்தை ஓஹோன்னு நடத்தணும்.
நீங்க எல்லாம் இருக்கீங்களா? ஜாம் ஜாம் நடத்துங்க.
ரொம்ப சந்தோஷம். இன்னொரு சின்ன விண்ணப்பம்.
என்ன?
சாயங்காலம் டான்ஸ் திருவாரூர் தில்லானா மோகனாம்பாள போட்டா ரொம்ப மக்களமா இருக்கும்.
அப்ப இவருக்கு வேலை கிடையாது. சிக்கல் சண்முக சுந்தரம் இல்ல ஊரோட.
ஒரு சின்ன சந்தேகம். என் தம்பி பட்டணத்துல படிச்சவன், கொஞ்சம் நாகரிகமானவன். இப்படி எல்லாம்
அதனால என்ன, பேண்ட் போட்டு இங்கிலீஷ்லயே மந்திரத்தை சொல்லிட்டா போறது.
வள வளன்னு பேசிக்கிட்டு நல்ல நேரம் வந்துருச்சு. தேவரையா, இந்தாங்க திருமாங்கல்யம் செஞ்சுட்டேன்.
அம்பி சீக்கிரமே.
கல்யாண பொண்ணுக்கும் பையனுக்கும் ரெண்டு ரோஜா மாலை, அப்படியே மகமாய்க்கு ஒரு சாமந்தி மாலை. ஏ குமரப்பா, என்ன இங்க சுத்திட்டு இருக்கிற? பத்திரத்தை வாங்க போனவனை காணலன்னு உங்க அண்ணன் தவியா தவிச்சுக்கிட்டு பாப்பா.
ஏன் இப்படி குறுக்கும் நெடுக்குமா நடந்துகிட்டு இருக்கீங்க? தம்பி வந்துடும், நீங்க சாப்பிட வாங்க.
ஊருக்கு சாப்பாடு கிடைக்குமான்னு நான் ஏங்கிக்கிட்டு இருக்கேன். எனக்கு என்ன அவசரம்? வரேன்.
ஐயா, பண்ணையாரமா வந்திருக்காங்க.
யாரு?
பண்ணையாரமா.
பண்ண பண்ணையா? வாங்கம்மா வாங்க. இந்த ஏழை குடிசைக்கு நீங்க வரணுமா? நிக்கிறீங்களா உள்ள?
பத்திரத்தை வாங்கிட்டு வரதுக்காக தம்பி அனுப்பிச்சிருந்தாங்களே, அவன் வரலையா?
வந்தாருங்க. பத்திரத்தை நானே நேரடியா கொண்டு போய் கொடுத்துறேன், நீங்க போங்கன்னு சொன்ன போயிட்டாருங்க.
போங்கன்னு சொன்னா உடனே போயிடுறதா? யாருடைய வேலைக்காக யாரை ஏவறது? கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாத பையன். சிவகாமி, அம்மாவுக்கு தாகத்துக்கு ஏதாவது கொண்டா நீங்க உட்காருங்கம்மா.
பரவாயில்லைங்க,
ஐயோ பரவாயில்ல உட்காருங்க.
பெரியவங்க நீங்க.
அதான் பண்பு, அதான் பண்பு. பரம்பரை அடக்கம் பாதி, படிச்சதுனால வந்த மரியாதை பாதி. ரொம்ப நல்லா இருக்கணும். நான் உட்காந்துட்டேன், நீங்க உட்காருங்க.
இந்தாங்க.
பத்திரம் இத பத்திரமா கொண்டுட்டு போய் ஊர் பஞ்சாயத்துல ஒப்படைக்கணும். அம்மா, உங்க அப்பா உயிரோட இருக்கும்போது வறுமையில வாழ்ந்த ஏழை விவசாயிகளுக்கு கூலியை ரொம்ப உயர்த்தி கொடுத்தார். இப்ப நீங்க செய்திருக்கிற இந்த காரியத்துக்கு உங்களை எப்படி என்ன சொல்லி பாராட்டுறதுன்னே எனக்கு தெரியல.
அதெல்லாம் வேண்டாங்க. உழைக்கிற விவசாயிங்க நல்லா இருந்தா தான் இந்த உலகமே நல்லா இருக்கும்னு எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாரு.
மோர் சாப்பிடுங்கம்மா.
ஓ, நான் இன்னைக்கு கௌரி விரதம் எடுத்திருக்கேன். கோயிலுக்கு போயிட்டு வர்ற வழியில பத்திரத்தை கொடுத்துட்டு உங்க ஆசீர்வாதமும் வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
கௌரி விரதம் எடுக்கிறதே தான் மனசுக்கு பிடிச்சவனை கணவனா அடையணுங்கிறதுக்காகத்தான்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். உங்க மனசுக்கு பிடிச்சவனையே நீங்க கணவன் அடையணும். என்னுடைய மனப்பூர்வமான ஆசீர்வாதம். அது மட்டும் இல்ல, கல்யாணத்தை நானே பக்கத்துல இருந்து முடிச்சு வச்சிடறேன்.
அது தெரிஞ்சுதான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன்.
என்ன செய்யணும் சொல்லுங்க.
காப்பாத்துன்னு கேட்டா சிபி சக்கரவர்த்தி மாதிரி தன்னையே திராசுல வைக்கிற உயர்ந்த குணம் தர்மலிங்க தேவருக்கு உண்டுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா நிலைமைய சொன்னா
சொல்லுங்கம்மா, எதுவா இருந்தாலும் செஞ்சிடறேன்.
உங்க சொந்த விஷயமா இருந்தா கூட,
எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எனக்கு நேர்மை தான் முக்கியம். பச்சை குழந்தை வந்து குறப்பட்டாலும் பாரபட்சம் இல்லாம பஞ்சாயம் பண்றதுதான் என்னுடைய பழக்கம்.
அப்போ ஆண் யாருன்னு சொன்னா உங்க உதவி எனக்கு உண்டுங்கிறீங்க.
உதவியா? உத்தரவு போடுங்க. நீங்க மனசுல யார நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க, அவனை இழுத்து கொண்டாந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
வலுக்கட்டாயமாவா?
ஏன் கசக்குதா? பண்ணையார் பொண்ணை கட்டிக்கிறதுக்கு கசக்குதான்னு உங்களை கட்டிக்கிறதுக்கு அவன் கொடுத்து வச்சிருக்கணுமா?
அதுக்கு அவர் சம்மதிக்கணுமே.
சம்மதிக்க வைக்கிறேன், நீங்க சொல்லுங்க.
அவசரப்பட்டா எப்படி?
ஐயோ, இது கல்யாண விஷயம், காலம் தாழ்த்தக்கூடாது. ஆறுன கஞ்சி பழங்கஞ்சி ஆயிடுதம்மா.
அந்த பழங்கஞ்சி தான் எனக்கு தேவை. அதுவும் உங்க வீட்டு பாத்திரத்துல வேணும். தருவீங்களா?
புரியலையம்மா,
எனக்கும் தான் புரியல. இதை விட உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது?
இதுல வெட்கப்படுறதுக்கு என்னமா இருக்கு? தாராளமா சொல்லுங்க.
வெக்க மட்டுமில்ல, அதுல என் வாழ்க்கையே அடங்கி இருக்கு.
அதனால்தான் சொல்லுங்க சொல்லுங்கிற.
எனக்கு ஒரு வாழ்க்கை துணை தேவை. அவர் இந்த தர்மலிங்க தேவர் மாதிரி தர்மதேவனா இருக்கணும்.
அதாவது நம்பிக்கை உள்ளவனா நாணயஸ்தனா இருக்கணும்னு சொல்றீங்க, அப்படித்தானே?
என்ன பண்ணையார் மகளா நினைக்காம ஒரு பண்புள்ள மனைவியா நடத்துறவரா இருக்கும்.
அவன் எங்க இருக்கான்னு சொல்லுங்க, இப்பவே போயிட்டு வந்துடுறேன்.
நீங்க எங்கேயுமே போக வேண்டியதில்லை. நான் குறிப்பிடுற மனிதர் இங்கதான் இருக்கார்.
இங்கயா? நீங்க யார சொல்றீங்க?
உங்க தம்பியே.
ஏன் தம்பி?
நீங்க பொல்லாத பொண்ணுமா. தர்மலிங்க தேவை எப்படி சத்தியம் தவறாம நடக்கிறானா, சொன்ன வார்த்தையை காப்பாத்துறானா, நீ என்ன சோதனை பண்றீங்க? ஏன் ஏன் தம்பி அவன் ஏழப்ப அவனை போய் நீங்க இந்த விஷயத்துல விளையாடக்கூடாது.
இல்லைங்க, நான் உண்மையை தான் சொல்றேன்.
அம்மா,
அப்படி நான் கூப்பிட்டா ஏன்னு கேட்க எனக்கு தாய் இல்லை. இப்போ நீங்க மறுத்தா எனக்கு வாழ்க்கையே இல்லை.
ஊர்ல எவ்வளவோ பணக்கார இடம் இருக்கு.
பண்ண சம்பந்தம், படாடோபமான வாழ்க்கை எல்லாமே கிடைக்கும்னு சொல்ல வரீங்களா?
எனக்கு என்ன சொல்றதுன்னே புரியலையே.
என் நிலைமை உங்களுக்கு புரியலையே. என் சொந்த பங்களாவில பணத்துக்காக என்னை எதுவும் செய்ய தயாரா இருக்கிறாங்க. எனக்கு வாழணுங்கிற ஆசை இருக்கு. நீங்க என்ன வாழ வைப்பீங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையும் இருக்கு. ஏங்க, அன்னைக்கு நீங்க எனக்கு ஒரு சத்தியம் செஞ்சு கொடுத்தீங்களே, ஞாபகம் இருக்கா? என்னைக்காவது ஒரு நாள் நீ எது கேட்டாலும் எப்ப கேட்டாலும் உயிரையே கூட தரதா சொன்னீங்களே, ஒரு வாக்கு, சத்திய வாக்கு. அதை நம்பித்தான் நான் இங்க வந்து நிக்கிறேன். என்ன யோசிக்கிறீங்க?
என்னவா அம்மா? அம்மா, நான் எத்தனையோ பஞ்சாயம் பண்ணிருக்கேன், எவ்வளவோ பேரை பார்த்திருக்கேன். உன்ன மாதிரி ஒரு புத்திசாலிய நான் பார்த்தது இல்லம்மா. உன்னை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது தெரியுமா? சாவித்திரியும் கைகையும் ஒன்னா வந்து நிக்கிற மாதிரி தோணுது.
அவங்க ரெண்டு பேரும் சந்தர்ப்ப வசத்தால அந்த நிலைமைக்கு வந்தாங்க. ஆனா நான் அப்படி இல்லை. ஏன் பதில் சொல்ல தயங்குறீங்க?
வேணும் எனக்கு, நல்லா வேணுமா. இந்த தர்மலிங்க தேவனுக்கு சத்தியம் பண்ணிதாம்மா பழக்கம். ஆனா இப்பதான் புரியுது, சத்தியம் பண்றது பெருசு இல்ல, சாராம்சத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் சத்தியம் பண்ணணும். அதுவும் நீ தான் எனக்கு புரிய வச்ச. இது எனக்கு ஒரு சத்திய சோதனை. என் தப்பு தம்மா, என் தப்பு தான்.
இல்லைங்க, உங்க தப்பு இல்ல, அது என் தப்பு. தராதரம் பார்க்காம பேசுற பேச்ச பார்த்து நான் ஏமாந்துட்டேன்.
அம்மா, இவரை பார்த்தா அப்படி சொல்றீங்க?
இல்லம்மா, என்னையே நான் சொல்லிக்கிறேன். ஊரறிய நீங்க கொடுத்த சத்தியம் வெறும் உணர்ச்சி வசப்பட்ட வார்த்தைன்னு இப்பதான் புரியுது. நீங்க சத்தியம் பண்ணதுக்காக சங்கடப்பட தேவையே இல்ல. அட, சத்தியமே பண்ணலன்னு சொல்லுங்க. ஊர்ல உங்களை மீறியா பேசிட போறாங்க. ஏதோ பண்ணையார் மகளை ஏமாத்துறதுக்காக, காரியத்தை சாதிக்கிறதுக்காக நீங்க செஞ்ச தந்திரம் பொய் சத்தியம்னு சொல்ல போறாங்க. அவ்வளவுதானே. உங்க மனசை புண்படுத்த நான் விரும்பலைங்க. என் வாழ்க்கை நாசமானாலும் பரவாயில்ல, நீங்க நல்லா இருங்க, நான் வர்றேன்.
அம்மா நில்லுமா, நில்லு. நான் செய்த தவறு நான் தானே அனுபவிக்கணும். சத்தியத்துக்கு இப்படித்தான் ஒரு சோதனை வரும்னா அது எனக்கு சர்வ சாதாரணம்மா, சர்வ சாதாரணம். அம்மா அம்மா, காலையில எழுந்து சொன்ன ஹரிச்சந்திர பாடத்தை சொல்லி கொடுத்து சத்தியத்தை காப்பாத்து சத்தியத்தை காப்பாத்துன்னு சொல்லுவியே, அந்த சத்தியத்துக்கு அந்த சோதனையை பார்த்தியா?
அம்மா, அம்மா, என் சத்தியத்தை காப்பாத்துறேன். என் தாய்மே ஆனே என்ன ஆனாலும் சரி, என் தம்பி இனிமே உனக்கு தான்.
என்னங்க சொல்றீங்க?
சிவகாமி, இது என் தம்பியினுடைய கல்யாண பிரச்சனை இல்ல. சத்தியத்தை காப்பாற்றுவேன்னு திமிரோட மார்த்தட்டி பேசுவனே, அந்த திமிருக்கு கிடைச்ச சாட்டேடி. அம்மா, இந்தாம்மா, நான் வைக்கிற இந்த குங்குமம் என்னன்னைக்கும் உன் நெத்தியில நிலைச்சு இருக்கும்.
மகமாயி, இந்த கல்யாண துணிய உன் பாதத்துல வச்சு எடுத்துட்டு போற. இந்த மக கல்யாணத்துல நீதான் ரொம்ப சந்தோஷப்படுவ. ராகுகாலத்துக்கு முன்னாடி இது எல்லாருக்கும் கொண்டு போய் காட்டணும். நான் வரேம்மா.